Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
Chennai பழைய வண்ணாரப்பேட்டையில் பட்டாக்கத்தியுடன் சுற்றித் திரிந்த ரவுடிகள் மாமூல் தர மறுத்த வியாபாரிகளை சரமாரியாக வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Chennai பழைய வண்ணாரப்பேட்டை எம் சி ரோடு பகுதியில் பல துணிக்கடைகள், காலணி கடைகள் மற்றும் துரித உணவகங்கள் இயங்கி வருகின்றன. அப்பகுதி ராமானுஜம் தெருவில் ஒரு காலணி கடையை உசேன் என்பவர் வைத்துள்ளார். அவரது கடைக்குள் திடீரென நுழைந்த ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் கத்தியை காட்டி மாமூல் கேட்டது. மாமூல் தர மறுத்த உசேனை போதையில் இருந்த அந்த கும்பல் அவரது தலை, கை என சரமாரியாக வெட்டியது மட்டுமல்லாமல் கடையில் உள்ள யாசின் என்பவரையும் கத்தியால் குத்தி தப்பி ஓடியது. இதைத் தொடர்ந்து அங்கிருந்த துரித உணவகத்தில் நுழைந்த அந்த கும்பல் அதன் உரிமையாளரையும் வெட்டிவிட்டு அந்த சாலையில் சென்றவர்களையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த காட்சிகள் இப்போது வெளியாகி வியாபாரிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து அப்பகுதி வியாபாரிகள் தண்டையார்பேட்டை காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்து முற்றுகையிட்டனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை எனவும் போதைப் புழக்கம் அதிகரித்து விட்டதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர்.